அது நாகூர்ல அடங்கி இருந்தாலும் சரி, ஏர்வாடியில உள்ளதா இருந்தாலும் சரி, நீங்க சபரிமலைக்கு கீழே இருக்கக்கூடிய வாவர் தர்காவா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு இறந்து போயிட்டார், மண்டை போட்டார், அவரை கொண்டு போய் புதைச்சி வச்சுக்கிட்டு அவரை கும்பிடுறாங்க. அதான் விஷயம். அது எங்க மார்க்கத்துல அனுமதியே கிடையாது. விளங்காம நான் சொன்னேன்ல, Islam த்தை அடிப்படை விளங்காம ஏதோ இன உணர்வுல Islam த்துக்கு வந்த மக்களை வச்சு என்ன ஏமாந்து போய் இந்த மாதிரி தர்காக்களை கட்டிட்டு அதுல போய் வழிபட்டு தர்காண்டா நல்லா விளங்கிக்கிறேன்னு Islam த்தின் அடிப்படை உங்க எல்லாருக்கும் தெரியும். லா இலாஹ இல்லல்லா முஸ்லீம் அல்லாத மக்களும் தெரியுமா இல்லையா? முஸ்லீம் லா இலாஹ இல்லல்லா சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு என்ன அர்த்தம்? வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. நம்ம எந்த ஒர்ஷிப் பண்ணுவதா இருந்தாலும் அது அல்லாஹு தான் பண்ண வேண்டும். அப்படிங்கும் பொழுது நாங்க எங்க நபிகள் நாயகத்தை வணங்கக்கூடாது. எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி தலைவர்னு சொல்றோமே முகமது நபி ப்ராஃபட், அவங்கள கூட நாங்க கடவுளாக நினை, முகமது நபியே எங்க கவலையை போக்குங்க கேட்கக்கூடாது. முகமது நபியே எங்களுக்கு பிள்ளையை தாங்க கேட்கக்கூடாது. முகமது நபியே எங்களுக்கு நோயை தீர்த்துருங்க கேட்கக்கூடாது. முகமது நபியுடைய சொல்ல கேட்கணுமே தவிர இறைவன்ட்டு தான் கேட்கணும். முகமது நபி எந்த இறைவன்ட்ட கேட்டாரோ அந்த இறைவன்ட்ட கடவுள்கிட்ட தான் நாங்க பிரார்த்தனை பண்ணணுமே தவிர முகமது நபிக்கு தர்கா கிடையாது, முகமது நபிக்கு சந்தனக்கூடு கிடையாது, முகமது நபிக்கு கொடியேற்றம் கிடையாது, முகமது நபி அடக்க ஸ்தலத்தில் உண்டியல் கிடையாது. முகமது நபி அடக்கி இருக்கிற இடத்துல போய்கிட்டு கையை ஏந்துனா சவுதி போலீஸ் பின்னி எடுத்துருவான். இங்க உள்ள விளங்காத மக்கள் தான் தர்காவுல போயிட்டு கையேந்திட்டு இருக்காங்களே தவிர அங்க போய் நபிகள் நாயக அடக்கத்தலன்னு ஒண்ணு இருக்கு, அங்க போய் இப்படி கையை ஏந்தினான்னு வைங்க, அங்க சுருத்தி போலீஸ்காரன் நிப்பான், சவுதி போலீஸ் பின்னி எடுத்துருவான், எங்க அல்லாடக்கல் அல்லாடக்கல்ன்றுவான். அப்ப Islam ங்கிறது இதுதான். அதனால இந்த வாவர் தர்காவா இருந்தாலும் சரி, நாகூர் தர்காவா இருந்தாலும் சரி, அது Islam த்துக்கு எதிரானது. அது இந்த Tamil நாட்டுல தான் இப்படி ஒரு பழக்கம் உண்டாகி போச்சே தவிர இந்தியாவுல இந்த முகலாய விவரம் கட்ட முகலாயர்கள் கொண்டாந்து உண்டாக்கிட்டாங்களே தவிர அரபு நாடுகள்ல எல்லாம் தர்கா கிடையாது. நபிகள் நாயகம் பிறந்த மண்ணுல அவங்க வாழ்ந்த பகுதியில எந்த ஒரு இவங்களோட பெரிய மகான்கள்லாம் இப்ப இருந்தாங்க, ஒரு மகானுக்கு தர்கா கிடையாது. அடக்கஸ்தலம் எங்கன்னே தெரியாது. அப்ப எங்களுக்கு வந்து ஒரு ஆள் இறந்துட்டாருன்னா இறந்த இடத்துல கட்டடம் கட்டக்கூடாது. எங்களுக்கு ஒரு ஆள் இறந்த கிறிஸ்தவர் எல்லாம் கல்லறைன்னு கட்டுறாங்க இல்லையா, அது கட்டுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடையாது. மண்ணா தான் கிடக்கும். ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு சொன்னா அதை புதைக்குவோம். ஒரு வருஷம் கழிச்சு அதே இடத்துல வேற ஆளை புதைக்குவோம். ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தா மக்கி போயிருவாரு, அந்த இடத்துல வேற ஆளை கொண்டு போட்டு புதைக்குவோம். அப்படித்தான் எங்க மார்க்கத்தில் இருக்கே தவிர இந்த அடக்க ஸ்தலத்தை செத்து போன ஆளுகளை கொண்டாடுறது என்பது இஸ்லாமிய அடிப்படைக்கு மாற்றம். எப்படி கல்லு மண்ணு மரம் மட்டை வணங்கக்கூடாதோ அதே மாதிரி செத்து போன மனுஷனையும் வணங்கக்கூடாது, உசுரோட உள்ள மனுஷனையும் வணங்கக்கூடாது. கடவுள் மட்டும்தான் வணங்கணுங்கிறதுனால அது Islam த்துக்கு எதிரானது. அந்த வாவர் தர்காங்கிறது இந்துக்கள் வந்து அது பெருந்தன்மையா நீங்க செய்றீங்க, சரி அது இதோட ஐயப்பனோட இது ஒண்ணு சேர்த்துக்கிறோமே அப்படி செய்றீங்களே தவிர எங்க மார்க்கத்துல அதுக்கு அனுமதி கிடையாது. முஸ்லீம்கள் அதை செய்யக்கூடாது, தர்காவுக்கு போகக்கூடாது.
என் பெயர் முனைவர் எஸ் செந்தில்குமார், அரக்கோணத்திலிருந்து வரேங்க.
முன்னாடி நீங்க சொன்னது வந்து இறைவனுடைய படைப்பில் அனைவரும் சமம் என்று சொன்னீங்க. கிறிஸ்தவத்திற்கும் இஸ்லாமத்திற்கும் மார்க்க வழிபாடு வேற இருக்குன்னு சொன்னீங்க. இந்த தர்காவுக்கும் பள்ளிவாசலுக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன? அதே சமயம் மற்ற கோயில்களுக்கு நாங்க எல்லாம் போலாம், ஆனால் தர்காக்களுக்கோ அல்லது பள்ளிவாசலுக்கோ நாங்க வரும்பொழுது எங்களை நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா? குறிப்பாக பெண்களை தொழு தொழுகைக்கு நீங்கள் அனுமதிக்கிறீர்களா, ஏற்றுக்கொள்கிறீர்களா? இதனுடைய
தர்காவுக்கும் பள்ளிவாசலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன கேட்கிறார். பள்ளிவாசல் என்றால் சுத்தமான, எந்த ஒரு ஒரு வழிபாட்டு சின்னங்களும் இல்லாத காலியா இருக்கக்கூடிய ஒரு பில்டிங் பேர் தான் பள்ளிவாசல். அதுல ஒண்ணுமே இருக்காது. பள்ளிவாசல் சுத்தமா இருக்குமே தவிர அங்க வழிபடுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. சும்மா செவர் தான் இருக்கும், அவ்வளவுதான், ஒண்ணுமே இருக்காது. தர்காங்கிறது என்னன்னு கேட்டா செத்து போன ஆட்களுடைய சமாதி அங்க இருக்கும். தர்கான்னு சொன்னா ஒரு மனிதரை புதைச்சு வச்ச சமாதி வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு பேர் தர்கா. சமாதிக்கு மாதிரி ஒண்ணும் இல்லாம நம்ம கூட்டமா சேர்ந்து வணங்க ஒரு இடம் வேணும், அந்த இடம் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு கட்டப்படுமையானால் அதுக்கு பேர் பள்ளிவாசல். தர்காவை பொறுத்த வரைக்கும் Islam த்துல இல்லைன்னு முதல்ல சொல்லியாச்சு. பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் அதுல பெண்கள் வரலாமா, முஸ்லிம் அல்லாதவங்க வரலாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு முஸ்லிம் அல்லாதவங்க தாராளமா வரலாம். நபிகள் நாயகம் காலத்துல முஸ்லிம் அல்லாத மன்னர்கள்லாம் நபிகள் நாயகத்தை பார்க்க வருவாங்க. நபிகள் நாயகம் ராஜாவாகவும் இருந்தாங்கல்ல, அவங்க எங்க மக்களை சந்திப்பாங்கன்னா பள்ளிவாசல்ல சந்திப்பாங்க. நபிகள் நாயகம் சக்கரவர்த்தியா இருக்கிறாங்க, அவங்களுடைய பள்ளிவாசல் அரண்மனைலாம் இல்ல, குடிசை தான். பெரிய இடத்துல ஒரு தட்டுப்பந்தல் போடப்பட்ட இடம் தான் பள்ளிவாசல். அதுதான் அவங்களுடைய அரண்மனை, அதுலதான் தர்பாரே நடக்கும். அப்ப அங்க இருக்கக்கூடிய நேரத்துல பிற நாட்டு சின்ன சின்ன ராஜாக்கள்லாம் வருவாங்க நபிகள் நாயகத்தை பாக்குறதுக்காக வேண்டி. ஆக பள்ளிவாசல் வரக்கூடாது அப்படின்னு வேற ஒரு இடத்துல போய் பார்க்க மாட்டாங்க. பள்ளிவாசல்ல வர சொல்லி அங்க உட்கார்ந்து என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அதே மாதிரி குற்றவாளிகளுக்கு தண்டனை நிறைவேற்றுவதெல்லாம் பள்ளிவாசலோட ஒரு பகுதி இருக்கும். அதுதான் குற்றவாளிகளை அடைச்சு போடுற இடம், குற்றவாளிகளை தண்டிக்கிற ஒரு இடம், அதுவாகவும் அந்த பள்ளிவாசல் தான் இருந்தது. அதனால நபிகள் நாயகம் காலத்துல வந்து முஸ்லிம் அல்லாத மக்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கும் கூட நம்ம நாட்டுல விவரம் இல்லாதவங்க தான் தடுக்கிறாங்களே தவிர மேலை நாடுகள்ல உள்ள பள்ளிவாசல்ல எல்லாம் எல்லா மக்களும் போய் பாக்குறதுக்கு போறாங்க, அனுமதிக்கிறாங்க. நீங்க கூட ஜார்ஜ் புஷ் கூட ஒரு பள்ளிவாசல் போய் என்ன செய்வாரு, தொழுவுறதெல்லாம் போய் பாப்பாரு, அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த மக்கள் யாருமே தடுக்க கிடையாது. ஜார்ஜ் புஷ்ஷையே தடுக்காட்டி வேற யாரும் தடுக்க இயலுமா? ஒரு ஆளை தடுக்கிறதா இருந்தா ஜார்ஜ் புஷ் தான் தடுக்கலாம். ஏன்னா அவர் அவர் எந்த விதமான மனித நாகரிகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆளு. அது எந்த மதத்திலையும் அவர் அங்கீகரிக்க கூடாது. அவர் போய் பள்ளிவாசலுக்கு போறது என்ன செய்யல, அந்த மக்கள் யாருமே தடுக்கல. பள்ளிவாசல்ல யாரும் அப்ப வந்தா தான் நாங்க என்ன செய்யறோம், எப்படி வழிபடுறோம்னு உங்களுக்கு தெரியும்.
Islam உடைய தொழுகை உங்களுக்கு என்னன்னு தெரியாதுல்ல. இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல்ல என்ன செய்யறாங்கன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்ப பள்ளிவாசல்ல என்ன நடக்குது, ஒவ்வொரு வழிபாட்டையும் நீ கம்பேர் பண்ணி பார்க்கணும் இல்லையா? அதெல்லாம் பாக்குறாத ஒரு போனா தானே செய்யும் தெரியும். அதனால எங்க மார்க்கத்தில் அதுக்கு எந்த விதமான தடையுமே கிடையாது. தாராளமா முஸ்லீம் அல்லாதவங்க வரலாம். எங்களுடைய நிர்வாகத்துல ஒரு ஐம்பது அறுபது பள்ளிவாசல்கள் தமிழ்நாடு பூரா இருக்கிறது. அதுல எல்லாம் எல்லாரும் என்ன செய்யறாங்க, வர்றாங்க. யாரையும் நாங்க தடுக்க மாட்டோம். அதுல ஒண்ணு குழப்பம். இங்க கூட இங்க மர்கஸ் இருக்கா? எந்த இடத்துல இருக்கு? இந்த இங்க எங்களுடைய பள்ளிவாசல் இங்க இருக்கிறது. இவங்க விளங்காத மக்கள் இருக்காங்க, தர்கா போற கூட்டம். அவங்க வேணா உங்களை விளங்காம தடுப்பாங்க. நீ எங்க பள்ளிவாசல் நீங்க வாங்க, என்ன செய்யுங்க, நாங்க அதை மாத்திட்டு இருக்கிறோம், எங்க மக்களுக்கு சொல்லி மாத்திட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வந்து பெண்கள் பள்ளிவாசலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்தாங்க. ஆண்களோடு சேர்ந்து அவங்க என்ன செய்வாங்கன்னு சேர்ந்து நிக்க கூடாது. எங்க மார்க்கத்துல முதல்ல ஆண்கள் நிக்கணும், பின் வரிசையில பெண்கள் நிக்கணும். பள்ளிவாசல்ல ஆண்களும் பெண்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நபிகள் நாயகம் காலம் முழுசும் தொழுகை நடத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. இன்றைக்கும் கூட அரபு நாட்டுல பெண்கள் பள்ளிவாசலுக்கு போறாங்க. இன்றைக்கும் கூட மலேசியாவுல பெண், மலேசியா முஸ்லீம் நாடு தானே, அங்க பெண்கள் பள்ளிவாசலுக்கு போறாங்க. இந்த நாட்டுல உள்ள முஸ்லீம்கள் தான் விளங்காம, அவங்க தான் நான் சொன்ன பேசிக்கா அவங்க வரல. அவங்களா ஒரு இஷ்டத்துக்கு Quran Tamil ல படிக்காம அவங்க இஷ்டத்துக்கு தர்கா வந்துச்சுன்னா பாத்துக்கிறீங்களா, அல்லாஹ் வணங்குற ஒரு மார்க்கத்துக்கு தர்கா வருமா? இவன் பேசிக்கா Islam த்துக்கு வரல. ஏதோ ஒரு இன விடுதலைன்னு வந்துட்டு அதை பூரா இங்க செய்ய பாக்குறான். அங்க தேர் இழுத்தா நான் அங்க கூடு இழுப்பேன், அங்க உண்டியல் வச்சு அங்கேயும் உண்டியல் வைப்பேன், அங்க அங்க வந்து திதி தேவசம்னா நான் கத்தம் பாத்தியா ஓதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வந்தானே தவிர Islam த்தினுடைய அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு வராதனால சில விஷயங்கள் நுழைஞ்சு போச்சு. அப்ப இங்க சில விஷயங்கள் நுழைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, அது வேற ஒரு தாக்கத்தினால வந்தது, எங்க மார்க்கத்தினால வந்தது கிடையாது. எங்க மார்க்கத்துல என்ன செய்யலாம், ஐந்து வேளை தொழுகைக்கு பெண்கள் வரலாம். எல்லா கேரளாவில் வந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம கவர்னர் பாத்திமா பீவி இருந்தாங்களே, தமிழ்நாடு கவர்னர், அவங்க எல்லாம் போய் கேரளாவுல பள்ளிவாசல்ல தொழுகிற படத்தை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்க கவர்னரா இருக்கும் பொழுது கேரளாவுல உள்ள பெரிய பள்ளிவாசல்ல போய் அவங்க தொழுகை நடத்தின படத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் எந்த விதமான தடையும் கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல மாறிடும், அதை மாற்றுவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கிற பள்ளிவாசல்ல ஐந்து வேளை தொழுகைக்கு, வெள்ளிக்கிழமை தொழுகைக்கெல்லாம் பெண்கள் வர்றாங்க, இந்த உரைகள்லாம் கேட்கறாங்க. இது வந்து எல்லா இடத்துலயும் இப்ப அனுமதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நாங்க இந்த பிரச்சாரத்தை ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நாங்க செஞ்சு Quran ல உள்ளதெல்லாம் எடுத்து காட்டின பிறகு எங்க மக்கள்கிட்ட ஆரம்பத்துல எதிர்ப்பு இருந்தாலும் இப்ப நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துல எல்லா பள்ளியிலும் இந்த நிலைமை வந்துடும். தமிழ்நாட்டிலையும் அந்த நிலை வந்துடும். பெண்கள் பள்ளிக்கு வரலாம். ஆனா என்ன வித்தியாசம்னா, ஆண்கள் கண்டிப்பா வரணும், பெண்கள் வரலாம். கண்டிப்பா வரணும்னா கஷ்டமாயி போயிடும் உங்களுக்கு. புள்ள குட்டி வச்சிருப்பாங்க, பால் கொடுப்பாங்க, அதை விட்டுட்டு வர முடியாது. ஒரு ஆம்பளைக்கு அப்படி கிடையாது. அதனால ஆம்பளை கண்டிப்பா வரணும், பெண்கள் வருவதற்கு அனுமதி இருக்கிறது. பெண்கள் வீட்டுல தொழுதுக்கலாம், விரும்பினா விரும்பினா வரலான்னு அவங்களுக்கு அவங்க சிரமத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி அப்படி வித்தியாசம் இருக்கே தவிர வருவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது.
என் பெயர் லோகநாதன், அரக்கோணத்தை சேர்ந்தவன். உங்க இதுல குர்பானி, ஜிகாத் இந்த வார்த்தை அடிக்கடி வருது. அதுக்கூட விளக்கத்தை சொல்லணும். ஏன்னா ஜிகாத் கமிட்டி, அந்த கமிட்டி, இந்த கமிட்டி, அதுக்கு மட்டும் விளக்கம் சொல்லுங்க.
அதாவது முஸ்லீம்கள் வந்து குர்பானி ஜிஹாதா, அதுக்கு என்ன, அது என்ன, அதுக்கு மீனிங் என்ன, அதோட கருத்து என்ன அப்படின்னு கேட்கறாங்க.
அதையும் நம்ம இன்னொரு முஸ்லிம்களுக்கு நம்ம சொல்லிக் கொள்றோம். முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட வந்து அவங்களுக்கு விளங்காத ஒரு அரபு சொற்களை போட்டு சொல்லும் போது தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வழிவகுக்குது. இந்த ஜிஹாதுங்கிறதே Tamil அர்த்தம் இருக்கும்ல, அதை சொல்லியிருந்தாங்கன்னா எந்த குழப்பமும் வந்திருக்காது. இவங்க எல்லாத்தையுமே அரபில போட்டு போட்டு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, அது புரியுற பேசு பேசுவது வந்து புரிவதற்கு தான், எல்லா மக்களுக்கும் புரிவதற்காக வேண்டி. நம்ம தப்பி ஒரு அரபி வந்துட்டா கூட அதுக்குரிய Tamil ஐ சேர்த்து சொல்லிட்டோம்னு சொன்னா எல்லாரும் ஒரே மாதிரியா புரிந்து கொள்வார்கள். அதனால இந்த ஜிஹாதுங்கிற வார்த்தையை வந்து ஜிஹாதுன்றே சொல்லி சொல்லி பழகுன காரணத்தினால இது.